இந்த உலகத்தில் நிறைய பேர்த்த பார்க்குறோம், நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு நிறைய பேர்த்த பார்க்குறோம் இல்லையா? நம்ம பார்வையில் அவங்க நல்லவங்களா தெரிவாங்க, ஆனால் அவங்களோட உள்ளத்தில் நிறைய தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் கொட்டி குவிந்து கிடக்கும். நம்ம பார்வையில் பார்த்தோம்னா சில பேர் கெட்டவங்களா தெரிவாங்க, ஆனால் அவங்க உண்மையாகவே பார்த்தீங்கன்னா மனசில் நல்ல எண்ணங்கள் நிறைய கொண்டவங்களா இருப்பாங்க. அப்போ மனிதர்களை நாம் வகைப்படுத்த முடியுமா? மனிதர்களை நாம் வேறுபடுத்தி பார்க்க முடியுமானா நம் பார்வையிலே பார்க்கும் பொழுது மனிதர்களை வேறுபடுத்துவது எளிது. ஆனால் உண்மையாகவே மனிதர்களை வேறுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாத காரியம். ஏன்னா அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க செய்கின்ற விஷயம் எதற்காக அப்படின்னு. இன்னொன்று இறைவனுக்கு தான் தெரியும் அது தர்மமா அதர்மமா நியாயமா என்ன அப்படிங்கிறது இறைவனுக்கு தான் வெளிச்சம். அப்போ ஒரு மனிதனை எடை போடுவது அப்படிங்கிறது தவறான விஷயம். ஒரு மனுஷனை பார்த்ததுமே எல்லாம் எடை போட முடியாது, பழகினாலும் எடை போட முடியாது. ஏன்னா அவன் மனசுக்குள்ள என்ன விஷயம் இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஒரு பக்தனாக ஒரு அடியாராக நம்ம வந்துட்டு சிவபக்தி செலுத்துகின்றோம் அப்படிங்கும் போது அதில் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் எதுவுமே கிடையாது. இதுதான் ரொம்ப பெருசு, இதுதான் ரொம்ப உயரிய பக்தி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பக்தினாலே பக்தி. இறைவன் மீது வந்துட்டு பக்தி செலுத்துகிறோம், அன்பு செலுத்துகிறோம் அப்படின்னா அது அவ்வளோதான். அன்பு செலுத்துகிறோம் அப்படிங்கிறதா அதுக்கு ஒரே ஒரு பொருளே தவிர அதில் உயர்ந்தது அது ரொம்ப உயர்வான பக்திப்பா அவங்க வச்சிருக்கிறது அப்படின்லாம் கிடையாது. பக்திக்கு ஒரே இலக்கணம் தான், இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறது. நம்ம இன்னும் சரணடையலையா, அதுக்கு பேர் பக்தியே கிடையாது, ஆரம்ப நிலை அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த பக்தி எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்குமா? அந்த தெய்வ பேரியல்பு எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்குமானா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கும். கொடூரமான சிங்கம் புலிகளிடமிருந்து மனிதர்கள் வரை எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் அந்த தெய்வத்தின் பேரியல்பு குடிகொண்டு இருக்கும். அந்த விஷயம் வந்து நமக்கு நடக்கும். அது உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நான் மனசில் நினச்சிருக்கேன் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்திடம் வந்துட்டு மீண்டும் மீண்டும் கேட்கும் பொழுது அது உறுதியாக எனக்கு நடைபெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது பிரபஞ்சம் அதற்கான வழியை ஏற்படுத்தி தரும். அதே போல் இறைவனும் பார்த்தீங்கன்னா அதற்கான சூழ்நிலை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருவார். அந்த வகையிலே அக்காரியமானது நிறைவேறும். அப்போ என்ன தேவை அப்படின்னா மனதில் ஒரு உறுதிப்பாடு அப்படிங்கிறது தேவை. சிவபக்தியிலும் அப்படித்தான். ஏன்னா பல ஆண்டுகளாக சிவபக்தி செய்திருப்போம், நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன அறிகுறி கூட தெரியல அப்படிங்கிற மாதிரியான மன உறுத்தல் ஏற்படுகிறதுனா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, நம்ம உறுதிப்பாடுடன் இருக்க வேண்டும். ஏன்னா எடுத்ததுமே எல்லாம் கை கூடி வரப்போவதில்லை. ஒரு பொருளை செய்வதற்கே கூட ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம் தேவைப்படுகிறது. அதே இந்த பக்தியில் பார்த்தீங்கன்னா இறைவனோட அருள், அந்த திருவருள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கருணை. அதை பெற வேண்டும் என்றால் அதற்கான காலமும் நேரமும் அவசியம் போதுமான அளவு இருந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே தான் நாம் பொறுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.